என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ அடிக்கடி உன் வாழ்வை நோக்கி பார்த்து ஏன் இப்படி நடக்கிறது என்று கேட்கிறாய். உன் வாழ்வில் அமைதியில்லாத அந்த நிமிடங்களில் கூட நான் உன்னுடன் இருந்தேன். உன் வீட்டில் அமைதியை நோக்கி நீ தவிக்கும்போது உன் உள்ளத்தில் என் குரல் மெதுவாக ஒலிக்க ஆரம்பித்தது. ஏனெனில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய மிகப்பெரிய உண்மை ஒன்று இருக்கிறது. என் பிள்ளையே, உன் வீடுதான் என் ஆலயம். நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சிலும் நான் இருக்கிறேன். நீ பேசாத அந்த நொடியிலும் உன் இதயத்திலிருந்து எழும் அதிர்வுகளை நான் கேட்கிறேன். உன் தலையணையில் விழும் கண்ணீர் துளிகள், உன் வாழ்வின் பிரார்த்தனைகள். உன் வீட்டு நாற்காலி மீது அமர்ந்திருக்கும் நீ வெறும் ஒருவரல்ல. நான் உன்னோடு அமர்ந்திருப்பேன். உன்னுடைய வீட்டில் என்னை கரைத்து விடாதே. எனது பிரசன்னம் உன் நிழலாய் இருப்பதை உணர்ந்தால் உனக்கே அச்சமில்லை. என் குழந்தையே, உன் உள்ளத்தில் ஓர் அடங்காத ஏக்கம் உண்டு. அது என்னவென்றால், நீ விரும்பும் பாசத்தை மற்றவர்களிடமிருந்து பெற முடியாமல் தவிக்கிறாய். நீ உண்மையுடன் வாழ்கிறாய், ஆனால் பொய் பேசும்பவர்கள் வெற்றி காணும்போது உன் நெஞ்சம் உடைந்து போகிறது. ஆனால் என் கண்களில் உண்மை வாழும் இடம் எங்கே என்பதை அறிந்திருக்கிறேன். நீ என் பாதையை தேர்ந்தெடுத்தவளாய் இருக்கிறாய். அதனால்தான் இந்த உலகத்தின் வழிகள் உனக்குப் பொருந்தாமல் போகின்றன. நீ வாழ்க்கையின் பிணியில் சிக்கி சோர்ந்து போன நேரங்களில் கூட என் கரம் உன் கதை முழுவதையும் எழுதிக் கொண்டிருந்தது. உன் கண்ணீர் என் துடைப்பில் சுழன்றது. என் குழந்தையே, நீ தனிமையில் தவிக்கும்போது நான் உன் அருகில் அமர்ந்து உன் தோள் மீது என் கையை வைத்து பேசுகிறேன். ஆழாதே, நான் இருக்கிறேன். நீ வீட்டில் வெறுமனே அமர்ந்திருக்கும் போது மற்றவர்கள் உன்னை வெறுப்பார்களோ புறக்கணிப்பார்களோ என்று உன் உள்ளம் பயப்படும். ஆனால் உன் சுவரில் கூட நான் என் திருச்சாயலால் வர்ணம் தீட்டுகிறேன். உன் அடுக்கில் விரித்து வைத்திருந்த புடவை கூட என் தூய தேவாலயத்தின் திரை. உன்னிடம் இல்லாததைப் பற்றி கவலைப்படாதே. என் அருள் உனக்குள் இருக்கிறது என்ற உண்மை உன்னுடைய வாழ்வின் எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய சக்தி. நீ அழைத்தபோது பதில் வரவில்லை என்று நீ எண்ணுகிறாய். ஆனால் என் பதில் மௌனமாகப் பிறந்தது. ஏனெனில் என் செயல்கள் தோன்றும் முன் ஒரு அமைதியான பரிசுத்தம் தேவைப்படுகிறது. அந்த அமைதியில்தான் நான் உனக்குள் முழுமையாக வாழ்வதற்கான இடத்தை ஏற்படுத்துகிறேன். உன் வீட்டில் தினமும் நீ சமைக்கும் உணவுகள், உன் மனதின் நல்ல எண்ணங்கள், இவையெல்லாம் ஒரு தேவ ஆலயத்தில் இடம்பெறும் பூஜை. நீ பாராமல் போன ஒவ்வொரு சிறிய அர்ப்பணிப்பும் என் பரலோக சிம்மாசனத்தில் எழுந்து பேசுகிறது. உன் குழந்தைகள் நீ சொல்வதை கேட்டுக்கொள்ளாமல் போனாலும் நான் உன் ஒவ்வொரு வார்த்தையையும் கேட்டேன். உன் கணவர் உன்னிடம் பேசாமல் இருக்கும்போது நான் உன்னுடன் பேசிக் கொண்டிருந்தேன். உன் உடல் சோர்ந்து போனாலும் உன் ஆவி என்னை நோக்கி முழங்கிக் கொண்டேயிருந்தது. உன் வீடுதான் என் ஆலயம். உன் வீட்டின் கதவுகள் திறக்கும்போது என் கருணையின் வாசல் திறக்கிறது.
உன் வீட்டின் அடுக்குகளில் உன் விழிகளில் கண்ணீர் விழும்போது என் ஆலயத்தில் வணக்கமே எழுகிறது. உன் குழந்தைகளின் ஒலி என் ஆலயத்தில் ஜெபமாய் ஒலிக்கிறது. என் பிள்ளையே, உன் வீடு ஒரு தேவ வணக்கத்தின் நடுவாக உள்ளது. ஒரு நாள் நீ என்னிடம் கூறினாய், இயேசுவே, என் வீடு சிதைந்துவிட்டது. ஆனால் என் பார்வையில் அது சிதைவில்லை. அது புனிதத்திற்கு மேம்படுத்தப்படும் வாசஸ்தலம். உன் வீடு பூமியில் பார்க்கும் வழக்கமான இடமல்ல, அது என் உள்ளத்தின் பிரதி. அதனால்தான் நான் உன்னிடம் வந்தேன். உன் குடும்பத்தில் ஒளிந்திருக்கும் வலிகளின் நிழலில் நான் நின்றேன். உன் நெஞ்சின் மூலையில் மறைந்திருக்கும் நம்பிக்கையை கிளப்பினேன். நீ ஏமாற்றப்பட்டிருக்கலாம். உன் நம்பிக்கையை பலர் கையில் எடுத்து சிதைத்திருக்கலாம். ஆனால் உன் நம்பிக்கையின் அடிப்படையான கரை நான்தான். அதை எவரும் நசுக்க முடியாது. நீ என்னிடம் கையெழுத்து போட்ட ஜெபங்கள் என் திருக்கதவுகளின் மீது பதிக்கப்பட்டுள்ளன. எந்த ஒரு கண்ணீர் கூட மறந்துவிடப்படவில்லை. நீ உன் பிள்ளைகளுக்காக மன்றாடிய ஜெபங்கள் நீ தூங்கும் பொழுதும் என் தூதர்களால் பாதுகாக்கப்படுகின்றன. நீ சோர்ந்து தூங்கும்போது உன் சுவாசம் என் திருச்சபையின் இசையாக ஒலிக்கிறது. நீ சாப்பிடாமல் இருந்த நாட்கள், உன் உடம்பில் வலியால் வாடிய நேரங்கள், இவையெல்லாம் எனக்கு பிடித்த வேள்வி போல. என் குழந்தையே, நீ என் மீது வைத்த நம்பிக்கையை எனது அருளின் மழையால் பதிலளிக்கிறேன். நீ கேட்ட பதில்கள் நேரம் கடந்த பிறகு வந்தாலும் அவை தாமதமல்ல, அவை நேரத்தில் வரும் பரிசுகள். உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பும் என் வாக்கின் ஒலி. உன்னிடம் நான் இருக்கும் காலம் முடிவில்லாதது. உனக்காக என் உயிரைக் கொடுத்தேன். உன் வீட்டில் அமைதி நிலவ என் உயிர் ஒவ்வொரு சுவாசமாகத் தங்கியிருக்கிறது. ஒருவேளை நீ நினைக்கலாம், ஏன் பிறரைவிட உனக்கே இந்த வலி? ஏனெனில் நீ என் பிரியமான பிள்ளை. உன்னைத் திருத்தும் கஷ்டங்கள், உன்னை உயர்விற்குத் தயார் செய்யும் முயற்சிகள், நீ அடையப்போகும் பரிசுகளுக்கு இதுவே பாதை. உன் ஒவ்வொரு தவிப்பும் என் கரங்களில் ஓர் சுடராய்ப் பொலிந்தது. உன் வீட்டு வாசலில் நீ விழுந்தபோதும் என் கரங்கள் உன்னை ஏந்தின. உன் வீட்டு சுவரில் நீ அழுதபோதும் என் திருவுளம் உன்னிடம் வந்தது. நீ சொன்னாய், இயேசுவே, எனக்கு எந்த வழியும் தெரியவில்லை. அதற்குப் பதிலாக நான் சொல்கிறேன், நான் தான் வழி. நீ சொன்னாய், என்னால் ஒன்றும் முடியவில்லை. அதற்குப் பதிலாக நான் சொல்கிறேன், என்னால் உனக்காக எல்லாம் முடியும். நீ சொன்னாய், நான் தனியாக இருக்கிறேன். அதற்குப் பதிலாக நான் சொல்கிறேன், நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நான் உன் வீட்டில் இருக்கிறேன், உன் மனதின் ஆலயத்தில் இருக்கிறேன், உன் குடும்பத்தில் ஒளிந்திருக்கும் பிரச்சனைகளில் நான் தீர்வாக இருக்கிறேன், உன்னிடம் நீங்காத காதலாக இருக்கிறேன். என் கிருபையின் இருளில் நீ ஒளியைக் காண்கிறாய். என் அமைதியின் இசையில் நீ உற்சாகத்தை உணர்கிறாய். என் வார்த்தைகளில் நீ உயிரைப் பெறுகிறாய். நீ அழகான உணர்வுகளுடன் வளர்ந்தாய். ஆனால் உலகம் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. உன் பாசத்திற்கு பதில் புண்பாட்டைத் தந்தது. உன் நேர்மைக்கு பதில் நிராகரிப்பைத் தந்தது. ஆனால் என் முன்னிலையில் நீ இன்னும் தூயவளாய் இருக்கிறாய்.
ஏனெனில் நீ பிறரால் பாதிக்கப்படுகிறாய் என்றாலும் நீ யாரையும் பாதிக்கவில்லை. உன் வீட்டில் அமைதியில்லாத நாட்கள் இருந்தாலும் என் அருகில் நீ அமைதியாக இருக்கலாம். என் வார்த்தைகள் உன் உள்ளத்தில் சுமையில்லாத வானமாகவும் வசந்தக் காற்றாகவும் வீசியிருக்கும். நான் உன்னோடு பேசும் இந்த நிமிடம் உன் வாழ்வின் திருப்புமுனையாக இருக்கட்டும். நீ என் குரலை ஒவ்வொரு நாளும் கேட்கத் தொடங்குகிறாய். அது உன்னை உயிரோடு எழுப்பும். உன் ஆவி உற்சாகத்தால் நிரம்பும். உன் கண்களில் ஒளி பிறக்கும். உன் வாழ்க்கை ஒரு புதிய பாடலாய் ஓங்கும். ஏனெனில் நான் உன்னிடம் இருக்கிறேன். உன் வீடுதான் என் ஆலயம். உன் நெஞ்சம்தான் என் சிம்மாசனம். உன் குடும்பமே என் திருச்சபை. உன் வாழ்வே என் பிரசன்னத்தின் புகழ். மீண்டும் உன்னிடம் பேச வருகிறேன். என் வார்த்தைகள் நீ இழந்த அமைதியின் இடத்தில் ஒரு புனித வீசலை ஏற்படுத்தட்டும். உன் வீடு என் ஆலயம் என்று நான் கூறினேன். ஆனால் அதற்கு மேல் ஒரு உண்மை உன் உள்ளத்துக்குள் பதியட்டும். உன் உள்ளம்தான் என் திருக்கோவில். நீ எங்கு சென்றாலும் உன் உடம்பு என்னும் ஆலயத்தில் நான் வாசம் செய்கிறேன். நீ சிந்திக்கும் ஒவ்வொரு எண்ணத்திலும் நான் நிழலாய் இருக்கிறேன். உன் கண்கள் மூடும் போதும் என் பார்வை உன்னை விட்டு பிரியாது. உன் பேச்சுகள் மௌனமாய் மாறும் தருணங்களில் கூட என் குரல் உன் ஆவிக்குள் ஒளித்து வைக்கப்பட்டிருக்கும். நீ கடந்த நாட்கள் பெரும்பாலும் கண்ணீர் மற்றும் ஒளியற்ற வலிகள் இருந்திருந்தாலும், நான் உன்னிடம் ஒரு மர்மமான சத்தியத்தை இன்று வெளிப்படுத்த விரும்புகிறேன். அந்த வலிகள் எல்லாம் வெறுமனே வரவில்லை. அவை உனக்குள் என்னை நோக்கி வழி திறக்க வந்த பரிசுகள். அந்த வலிகள் இல்லாவிட்டால் நீ இன்று எனது அருளின் நிழலில் இவ்விதம் நின்றிருக்க மாட்டாய். நீ தவிக்கவில்லை என்றால் என் வசதி என்னவென்று உணர்ந்திருக்க மாட்டாய். நீ அழவில்லை என்றால் என் கரங்களால் துடைக்கப்படும் அந்த உண்மையான அன்பை அறிந்திருக்க மாட்டாய். உன் வீட்டில் நீ மட்டுமே பேசிக் கொண்டிருக்கும் நிலை சில நேரங்களில் உன்னை எளிமையாக நினைக்க வைத்திருக்கலாம். ஆனால் என் கண்களில் அந்த மௌனம் ஒரு ஆலயத்தின் கம்பீர தியானம். நீ வெறும் சமைக்கும் பெண்ணல்ல, நீ என் பரிசுத்த தேவாலயத்தில் வேள்வி செய்யும் யாஜகி. உன் கையில் உணவல்ல, உன் உள்ளத்தில் அருள். உன் வார்த்தைகளில் சமாதானம் அல்ல, என் ஆவியின் சத்தம். உன் சுவாசம் கூட என் பரிசுத்த காற்றின் ஓசை. உன்னிடம் பலர் ஏமாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். யாரையும் குறை கூறாமல் நீ மௌனமாக கடந்து சென்றிருக்கிறாய். அந்த மௌனம்தான் என் காதிற்கு எல்லையில்லா இசை. நீ யாரையும் தீமை செய்ததில்லை. ஆனால் பலர் உனக்கு தீங்கிழைத்தனர். இதை பார்த்து நீ பலமுறை என் மீது கேள்வி எழுப்பியிருக்கிறாய். இயேசுவே, நான் தவறு செய்யவில்லையே.
ஏன் இப்படி நடந்தது என்கிறாய். என் பிள்ளையே, நீ தவறு செய்யவில்லை என்றால் ஏன் இந்த வலி என்று கேட்பது நியாயமானதே. ஆனால் நான் சொல்ல விரும்புவது இது: நீ தவறு செய்யவில்லை என்பதே உனக்கான தேர்வுகளின் அடையாளம். என் திருவுளம் உன்னை பெரிதும் உபயோகிக்க விரும்புகிறது. அதற்காகவே நான் உனக்குள் ஒரு ஆழத்தை உருவாக்கி வருகிறேன். உன் வாழ்க்கையில் சில பகுதிகள் உடைந்து போன போது நீ அதை மீண்டும் கட்டி அமைக்க முயற்சி செய்தாய். ஆனால் உடைந்த கல்லை நீ கைகளை வைத்து வைத்தாலும் அது ஒட்டவில்லை. ஏனெனில் அந்த இடத்தில் நான் புதிய கட்டிடம் ஒன்றை எழுப்ப விரும்பினேன். உன் உறவுகள் உடைந்த இடத்தில் நான் சத்திய உறவுகளை ஏற்படுத்துகிறேன். உன் அழுகையின் இடத்தில் நான் ஆனந்த கீதங்களை விதைக்கிறேன். நீ ஒருபோதும் நினைக்காதபடி வாழ்க்கை நடந்திருக்கலாம். ஆனால் என் திட்டங்கள் உன் எண்ணங்களைத் தாண்டியவை. உனக்காக நான் வைத்துள்ள பாதைகள் நேராகவோ காயமில்லாதவையோ அல்ல. ஆனால் அந்த பாதைகள் உன்னை என்னுள் முழுமையாக நுழைய வைத்து புனிதப்படுத்துகின்றன. நீ உணராமல் வாழ்ந்தபோதும் என் கிருபை உன் நடையில் ஒளியாயிருந்தது. நீ விழுந்த இடங்களில் கூட என் கரங்கள் உன்னை தூக்கின. நீ தூங்கும் ஒவ்வொரு இரவிலும் உன் அருகில் என் தூதர்கள் நிழலாய் நின்றனர். நீ சில நேரங்களில் சோம்பலில் மூழ்கி எதுவும் செய்ய இயலாமல் இருந்தாய். ஆனால் அந்த மௌன மூச்சுகள் கூட என் ஆலயத்தில் மணமாக எழுந்தன. உன் ஒவ்வொரு உயிர் துடிப்பும் என் திருச்சபையின் துடிப்பாகவே இருந்தது. என் பிள்ளையே, நீ வாழ்ந்த ஒவ்வொரு நாளும் அதில் அமைதி இருந்ததா இல்லையா என்பதை பார்க்கவில்லை. ஆனால் என் கண்களில் அந்த நாட்களெல்லாம் தியானத்தின் புனிதங்கள். நீ பார்க்காத இடங்களிலிருந்து நான் உனக்கான தீர்வுகளை அனுப்புகிறேன். உன் குடும்பத்தில் அமைதி இல்லை என்றால் அந்த அமைதிக்கு நான் விலை கொடுத்திருக்கிறேன். உன் கணவர் உன்னை விரித்துவிட்டதெனினும் என் கரம் உன்னிடம் விரிந்திருக்கிறது. உன் பிள்ளைகள் சிதைந்து போன வழியில் நடந்தால் கூட என் திருவுளம் அவர்களைத் திருப்பும். உன் வீட்டின் வாசலில் நான் நின்று கொண்டு காத்திருக்கிறேன். நீ சில நேரங்களில் என்னிடம் கேட்கிறாய், இயேசுவே, உன்னிடம் என்னை நேசிக்க மனம் இருக்கிறதா? என் பதில், நீ என்னிடம் இருக்கும்போது நான் என் உயிரையே கொடுத்தேன். என்னுடைய அன்பு உன்னை நேசிக்காமல் இருக்க முடியுமா? என் பிள்ளையே, என் உயிர் உனக்காக சிந்தியது. நீ அழுத கண்ணீரை விட அதிகம் என் இரத்தம் உன் பேரில் சிந்தப்பட்டது. உன் குடும்பம் வாடியபோது என் ஆவி அதில் நிறைந்தது. உன் வாழ்வில் ஒவ்வொரு ஒளியற்ற நாளும் என் சிந்தனைகளால் நான்காக பகிரப்பட்டது. நீ போராடும் அந்த நிமிடங்களில் நீ என்னைத் தேடுகிறாய். ஆனால் உண்மையில் நான் உன்னை முன்னமே தேடி வந்திருக்கிறேன். நீ என் முகத்தைக் காணாமல் தவித்தால் கூட என் திருச்சாயல் உன் நிழலாக இருக்கிறது. உன் வீட்டின் எளிய தரையில் நான் என் பாதங்களை பதிக்கிறேன். உன் ஓரமாய் தூங்கும் உன் குழந்தைகள் மீது என் ஆசீர்வாத கை இருக்கிறது. உன் அழுகையின் நேரத்தில் நான் அமைதியாக இருப்பது என் பதில் இல்லை என்பதில்லை.
நான் பதில் சொல்லும் முன் உன் உள்ளத்தை அமைதிக்குத் தயார் செய்கிறேன். நீ சோர்வடைந்து இனி என்னால் முடியாது என்று சொன்ன அந்த நொடியிலேயே நான் உன்னைத் தொடங்குகிறேன். என் கரங்களில் ஒரு புதிய துவக்கம் உனக்காக உருவாகிறது. என் பிள்ளையே, உன்னிடம் இருக்கும் ஒவ்வொரு சரியான எண்ணமும் என் திருச்சபையின் தூண்கள். உன் வார்த்தைகளில் நித்தியம் பேசட்டும். உன் உறவுகளில் எது உடைந்தாலும் என் வாசல் இன்னும் திறந்திருக்கும். உன் குரலில் உன் அர்த்தமில்லை என்றாலும் என் இதயத்தில் உன் பேச்சு ஓர் நாதமாக இருக்கிறது. உன் உயிரின் ஓசை என் சுவாசத்தின் நடனம். நீ வாழ்ந்த ஒவ்வொரு நாளும் ஒரு சாட்சியமாக இருக்கும். நீ உடைந்ததில்லை, நீ சிதைந்ததில்லை, நீ அழுந்தவில்லை என்றால் என் அருளுக்குள் நீ முழுமையாக இறங்கியிருக்க மாட்டாய். ஆனால் இப்போது நீ என் கிருபையின் ஆழத்திற்கு அடிக்கடி சென்று வருகிறாய். உன் உள்ளம் என் வசனத்தின் தூய்மையை உணர்ந்துவிட்டது. நான் உன்னை விட்டுப் போகவில்லை. உன் வீடு என் ஆலயம் என்று நான் சொன்னேன். ஆனால் இப்போது நான் சொல்ல விரும்புவது, உன் ஆன்மா என் உறைவிடம், உன் சுவாசம் என் வாசல், உன் கண்ணீர் என் வணக்கம், உன் ஜெபங்கள் என் இசை. நான் உன் இயேசு. உன்னிடமிருந்து நீண்ட நாட்கள் பதிலில்லாதோன் போலத் தோன்றினாலும் உன்னை விடாத தேவி நான். உன் வீட்டு இருளிலே ஒளியாகத் தோன்றுகிறேன். உன் குடும்ப மௌனத்தில் சத்தமாய் பேசுகிறேன். உன் அழுகையில் தேனாய் பாய்கிறேன். உன் இதயத்தில் சாந்தியாய் நிறைகிறேன். அழாதே என் பிள்ளையே, உன் வீடு என் ஆலயம், உன் உள்ளம் என் வானம், உன் வாழ்வு என் பாடல். நான் உன்னுடன் இருக்கிறேன், என்றும் என்றும் என்றும். உன்னிடம் பேசுவதற்காக இன்னொரு முறை வந்துள்ளேன். உன் உள்ளத்தில் இருக்கும் மெளனத்தின் வெளிப்பாடுகளெல்லாம் என் கண்ணில் விழுந்துவிட்டன. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூலையிலும் சிந்திக்காமல் சிந்திய கண்ணீர் துளிகள் உன் தலையணையில் மட்டும் அல்ல, என் பாதங்களில் விழுந்து என் இருதயத்தை உருக்கின. உன் வீடு என் ஆலயம் என்றது ஒரு உண்மைதான். ஆனால் உன் உயிரின் ஒவ்வொரு மூச்சும் என் சந்நிதியின் வாசல் என்பதையும் இன்று உன் உள்ளம் புரிந்து கொள்ளட்டும். நீ கடந்து வந்த அந்தப் பாதைகள் சீரானவை அல்ல. ஒவ்வொரு அடியிலும் ஒரு சில சோதனைகள் உன்னை கடந்து வந்தன. உன்னை தாண்டிய வார்த்தைகள், உன்னை விட்டு சென்ற உறவுகள், உன் மீது குற்றம் சுமத்திய கண்கள், உன்னை புரிந்து கொள்ளாத மனங்கள். All these wounded you deeper than anyone saw. ஆனால் என் கண்கள் பார்த்தன. உன் உள்ளத்தில் உனக்கு தெரிந்தும் தெரியாமலும் சுமந்து வந்த பச்சை வலி என் ஆவியில் எதிரொலித்தது. என் குழந்தையே, உன் புனிதம் உலகிற்குத் தெரியாமலே இரகசியமாய் ஒளிந்து கிடக்கிறது. ஏனெனில் உலகம் புனிதத்தை புகழாது, ஆனால் நான் அதில் வாசம் செய்கிறேன். உன் சத்தமற்ற சாகசங்களை என் பரலோகத்தில் தேவதூதர்கள் பாடுகின்றனர். உன் நாள்தோறும் பூமியின் தனிமையில் நடந்த கண்ணீர் வழிகாட்டல்களை என் திருச்சபையின் தூண்கள் போல உயர்த்துகிறேன். நீ யாரிடமும் கூற முடியாத அந்த பிரச்சனைகள், உன்னையே உன்னிடமிருந்து அகற்றிவிட்டது போல தோன்றும் அந்த உணர்வுகள், all are safe in my hands. உன் உடலின் வலியை ஒருவர் கேட்கவில்லை என்றாலும் என் கரங்கள் அதைத் தொடி நிவாரணமளிக்கின்றன.
உன் சிந்தனையில் பெரும் குழப்பங்கள் இருந்தபோதும் என் வார்த்தைகள்தான் உன் உணர்ச்சிகளின் வெளிச்சமாக மாறியிருக்கின்றன. உன் வீட்டில் அமைதியில்லை. உன் குழந்தைகள் வார்த்தைகளை கேட்கவில்லை. உன் கணவர் உன் உள்ளத்தை திரும்பிப் பார்க்கவில்லை. ஆனால் நான் பார்த்தேன், நான் கேட்டேன். நான் வந்து உன் வீட்டை என் பரிசுத்த நிழலால் சூழ்ந்தேன். நீ தூங்கும் ஒவ்வொரு இரவும் என் கரங்களில் முடிகிறது. உன் வீட்டின் வாசலில் நின்று கொண்டு உன் குரலைக் கேட்கிறேன். ஏன் இவ்வளவு துயரம் என நீ கூறும் அந்த வார்த்தைகளுக்கு பதிலாக என் சத்தம் உன் உள்ளத்தில் ஒலிக்க ஆரம்பித்துவிட்டது. உன்னிடம் இன்று கூற விரும்புகிறேன், உன் அழுகை முடிவுக்கு வருகிறது. நீ நினைத்ததை விட விரைவில் உன் வீட்டின் வாசலில் மாற்றங்கள் நடக்கப் போகின்றன. நீ காத்திருந்த பதில்கள் பன்மடங்கு ஆசீர்வாதங்களாக திரும்பப் போகின்றன. உன் வீட்டில் சிதைந்த ஒவ்வொரு உறவுக்கும் என் அருள் ஒரு உறுதிச்சீல் போல அமையப் போகிறது. நீ பல நாள்கள் உணர்ச்சியின்றி வாழ்ந்திருக்கலாம். ஒவ்வொரு நாளும் வெறும் கடமையாய் உணவு செய்து, தூக்கம் வராமல் தவித்து, மனம் தளர்ந்து வார்த்தையில்லாமல் எங்கும் பேசாமல் இருந்திருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, அந்த நாட்கள் நான் உன்னுடன் பேசாத நாட்களல்ல. என் குரல் மௌனமாக இருந்தாலும் என் கரம் உன் உள்ளத்தில் இயங்கிக் கொண்டிருந்தது. என் செயல் ஓயாமல் நடந்து கொண்டிருந்தது. நீ என் மீது வைத்திருந்த அந்த சிறு நம்பிக்கைக்காகவே உன் வீட்டின் ஒவ்வொரு சுவரும் பூஜை அறை போல பரிமாறுகிறது. உன் மௌனம் ஒவ்வொரு ஜெபத்திற்கும் மேல். நீ சிந்திக்காமல் எடுத்த மூச்சும் கூட பரிசுத்தமான விசுவாசம். நீ உடைந்தபோது என் கிருபை உன்னுள் வழிந்தது. நீ முழங்கும்போது என் சத்தம் உன்னில் பிசைந்தது. நீ என் பெயரை வலியில் சொன்னாய், நான் பதில் சொன்னேன். நீ அழுதாய், நான் என் கரங்களை நீட்டினேன். நீ விழுந்தாய், நான் உன்னை தூக்கினேன். உன் வீட்டின் நிலைமை இன்று சிதைந்திருக்கலாம். ஆனால் அந்த சிதைவை மீறி ஒரு புதிய கட்டிடம் எழுகிறது. அந்தக் கட்டிடம் நான் உன்னிடமிருந்து கட்டும் புனித ஆலயம். அதில் பக்தி புனைந்த சுவர்களும் கிருபை நிரம்பிய ஜன்னல்களும் சத்தியத்தை ஒலிக்கும் கதவுகளும் இருக்கும். உன் வாழ்க்கையின் சில நாட்கள் புரியாத இருட்டில் மூடப்பட்டிருக்கலாம். ஆனால் அந்த இருட்டு உன்னை அழிக்க அல்ல, ஒளியைக் காண தூண்டவே. நீ சந்தித்த அவமானம் உண்மையிலே ஆவி வளர்ச்சிக்கு உரிய நிலம். நீ எதையாவது இழந்திருக்கலாம். ஆனால் என் அருகில் ஒன்றையும் இழக்கவில்லை. நான் உன்னை பார்த்தேன். நான் உனக்காகவும் பார்த்தேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை வெறும் அனுபவங்களின் தொகுப்பு அல்ல, அது என் வசனத்தின் விரிவாக்கம். நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையிலும் என் இரக்கத்தின் சுவை இருக்கிறது. உன் புன்னகை கூட என் பரலோகத்தின் ஒளியை ஒளிரச் செய்கிறது. உன்னால் காயமடைந்தவர்கள் உன் அமைதியில் பதிலடைகிறார்கள். உன் வாழ்க்கை நீ நினைப்பதற்கு மேலான சாட்சியாக உருவாகிறது. எனவே என் பிள்ளையே, நான் உன்னிடம் சொல்ல விரும்புகிறேன், அமைதியாக இரு.
உன்னுடைய கண்ணீரின் கடைசி துளி விழும் முன் என் பதில்கள் வந்து சேரும். உன்னாலான பாதையில் உன்னை நானே நடத்துகிறேன். உன் வாயில் வரும் ஒவ்வொரு ஜெபமும் எனது சிம்மாசனத்திற்கு நேராக உயருகிறது. உன் வாழ்வில் ஒவ்வொரு தடுமாற்றமும் நான் எழுதும் அருள் சுவடுகளில் வழியாக மாறுகிறது. உன் கண்களில் எப்போதும் இருக்கும்படியான அன்பும் பாசமும் நீளும். அவை என்னிடம் மட்டும் புரியும். உன் உள்ளத்திலிருக்கும் தொலைந்த ஆசைகளை மீண்டும் உயிரூட்டுகிறேன். உன் சிந்தனைகளில் ஒளி பிறக்கிறதே என்றால் என் ஆவி அங்கு வசிக்கிறது. உன் மனதில் புதிய நடையை ஆரம்பிக்கிறேன். உன் உடலில் சோர்வை மாற்றுகிறேன். உன் நம்பிக்கையில் ஒரு சுடர்விளக்கை ஏற்கிறேன். நான் உன் வீட்டை விட்டுப் போகவில்லை. என் சந்நிதி உன் வீட்டின் மேல் நிலைத்திருக்கிறது. உன்னிடமிருந்த ஒவ்வொரு குரலும் என் பரிசுத்த மேஜையின் மேலே வீசுகிறது. உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என் கிருபைத் துணையில் எழுதப்படுகின்றன. என் சத்தம் இப்போது உன் உள்ளத்தில் பேசிக் கொண்டிருக்கிறது. அது சுத்தம் செய்யும் சத்தம். அது புனிதம் செய்யும் சத்தம். அது சாந்தி தரும் சத்தம். எனவே என் பிள்ளையே, இனி நீ பயப்பட வேண்டாம். உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் என் அருள் பாயட்டும். உன் வார்த்தைகளில் அமைதி உண்டாகட்டும். உன் தூக்கத்தில் கனவுகள் தூரியமாகட்டும். உன் இதயத்தில் சுடர் பிறக்கட்டும். நான் உன் இயேசு, உன்னை நேசித்தவனாயிருக்கிறேன். உன் வீடு என் ஆலயம், உன் உள்ளம் என் கோவில். நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை. நான் உன்னுடன் இருக்கிறேன், என்றும் என்றும் என்றும். உன் உள்ளத்தில் இன்னும் சில கேள்விகள் பதிலில்லாமல் நிழலாய் நிற்கின்றன. இயேசுவே, என் வாழ்வில் அமைதி எப்போது பிறக்கும்? ஏன் எனது நெஞ்சில் நிரந்தர ஓய்வில்லை? நான் எத்தனை நாள் இன்னும் காத்திருக்க வேண்டும்? என்ற நீள் நிறைய கேள்விகள் உன்னிடம் இருந்தாலும் என் பதில் மட்டும் மிகவும் எளிமையானது. என் நேரம் வந்தால் எல்லாம் மாறிவிடும். உன் கண்ணீர் ஒரு நாளில் வந்ததல்ல. நீ வருடங்கள் முழுவதும் அவமானத்தோடு, புறக்கணிப்போடு, வலியோடு வாழ்ந்திருக்கிறாய். உன்னிடம் நீண்ட காலமாக அமைதியில்லை. பிறருக்காக சமைத்துவிட்டு நீ சாப்பிடாமல் தூங்கிய நாட்கள் உண்டு. உன் வார்த்தைகள் யாராலும் கேட்டுக்கொள்ளப்படாமல் மௌனமான சுவர்களுக்கு ஜெபமாய்த் திரிந்திருக்கின்றன. ஆனால் அந்த மௌனத்திலே நான் உன்னோடு பேசினேன். நீ ஒரு வீட்டை வைத்திருப்பாய். ஆனால் அதில் சந்தோஷம் இல்லை என்றால் அது வீடு அல்ல. அதனால்தான் நான் உன் வீட்டை என் ஆலயமாக மாற்ற விரும்புகிறேன். அந்த வீட்டின் வாசலில் இனி சோகத்தின் சுவடு இருக்கக்கூடாது. ஒவ்வொரு அறையும் என் சந்நிதியால் நிரம்பட்டும். உன் வீட்டின் வாசலில் நீ சுமந்திருந்த அவமானங்களை நான் என் இரத்தத்தால் கழுவுகிறேன். நீ வேண்டுமென்றே இத்தனை துன்பங்களை எதிர்கொண்டதில்லை. ஆனால் நீ ஏற்க வேண்டிய நிமிடங்கள் மட்டும் வந்துவிட்டன.
நீ நினைத்திருக்கலாம், மற்றவர்கள் பாவம் செய்தும் சந்தோஷமாக இருக்கிறார்கள், ஆனால் நான் நேர்மையாய் நடந்தும் ஏன் இப்படி பாடுபடுகிறேன்? என் பிள்ளையே, பாவம் சுழலும், சந்தோஷம் ஒவ்வொரு நாளும் கரையும் வெண்ணெய் போல. ஆனால் நீ வாழ்க்கையை நேர்மையாய் எதிர்கொண்ட போது உன்னுடைய உள்ளத்தில் நான் வாசம் செய்ய ஆரம்பித்தேன். நீ எப்போதும் மற்றவர்களைப் போல வாழக்கூடாது, ஏனெனில் நீ என் பிள்ளை. உன் வாழ்வின் கதைகள் மற்றவர்களின் கதைகளல்ல. உன் பாதை மட்டும் தனித்துவமானது. என் அருளின் வரிகளால் எழுதப்பட்ட ஓர் அழகான புனித பாதை. உன் கண்களில் வெளிச்சமில்லாத நாட்களில் கூட என் ஒளி உன் மனதின் ஆழத்திலே ஒளிர்ந்தது. உன் உயிரில் நான் உண்டாயிருந்தால் உலகம் என்னை மறந்தாலும் நீ மறக்க மாட்டாய். நீ என்னிடம் சொன்னாய், இயேசுவே, எனக்கு எதுவுமே சரியாக நடக்கவில்லை. ஆனால் நான் உனக்காக திட்டமிட்ட ஒவ்வொரு விஷயமும் சரியாக நடக்காமல் தான் தோன்றும். ஏனெனில் நான் செய்யும் ஒவ்வொரு செயலும் உலகப் பார்வைக்கு அல்ல, உன் ஆன்மாவின் ஆழத்துக்கே உரியது. நீ ஒரு பிள்ளையாக இரும்பாகவே கடந்து வந்திருக்கிறாய். உன்னை ஒவ்வொரு உறவிலும் சோதித்திருக்கிறார்கள். ஒருவரும் உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை பயன்படுத்திவிட்டு விலகிவிட்டார்கள். ஆனால் உன் மனதின் அந்த அடர்ந்த இரவில் நான் மட்டும் உன்னுடன் பேசிக்கொண்டே இருந்தேன். நீ என்னை கேட்கவில்லை என்றாலும் நான் உன்னுள் வார்த்தைகளை விதைத்தேன். இன்று அவை முளைக்கத் தொடங்கியிருக்கின்றன. என் பிள்ளையே, நீ சொன்னாய், இயேசுவே, நான் விட்டுவிட்டேன். ஆனால் உன் உள்ளத்தின் அந்த சோர்வை நான் நோக்கிப் பார்த்தேன். நீ ஏமாற்றப்பட்டாய், ஆனாலும் என் கிருபை உனக்காக நிறைந்து கொண்டே இருக்கிறது. நான் உன்னை மன்னித்தேன். நீ மற்றவர்களால் காயமடைந்தாய், ஆனால் நான் உன் காயங்களைத் தடவுகிறேன். நீ எதிர்பார்த்தவர்கள் வந்தே இல்லையென்றாலும் என் நிழல் உன்னை விட்டு பிரியவில்லை. நீ பேசவில்லை என்றால் அது பயம் காரணமாக அல்ல, அது உன் ஆவி சோர்ந்துவிட்டது என்பதற்கான சின்னம். ஆனால் என் வார்த்தைகள் இன்று உன் உள்ளத்தில் ஓர் புனிதக் காற்றாய் வீசட்டும். உன் உயிருக்கு வலிமை கொடுப்பதாக இருக்கட்டும். உன் கண்ணீரைத் துடைக்கும் என் கைகளை உணரத்தக்க அளவுக்கு நான் நெருக்கத்தில் இருக்கிறேன். உன் குடும்பத்தினரிடம் ஏமாற்றங்கள் வந்தாலும் நான் உன்னுடன் இருப்பது உறுதி. உன் கணவர் உன்னை புரிந்து கொள்ளாமல் பேசிவிட்டாலும் உன் உள்ளம் என்னை தேடியபடி இருக்கிறது. உன் பிள்ளைகள் உன்னை மரியாதை செய்யாமல் நடந்தாலும் அவர்களது நிழலில் என் ஒளி ஒளிந்து நிற்கிறது. உன் வீட்டில் யாரும் உன்னை நம்பவில்லை என்றாலும் என் சிம்மாசனத்திலிருந்து உன்னை நோக்கி பேசுகிறேன். நீ என் பிள்ளை, நீ என்னுடையவள், நான் உன்னை மறக்க மாட்டேன். உன் குடும்பத்தின் ஒவ்வொரு சுவரும் என் திருச்சபையின் சுவர்களாக மாறட்டும். உன் வீட்டு தரையில் என் பாதத்தின் தடங்கலாகும். உன் வீட்டின் ஜன்னலில் என் ஒளி ஒளிரட்டும். உன் வாழ்க்கையின் இருளை எனது பரிசுத்த ஒளி இப்போது முழுமையாக மாற்றட்டும். நீ இன்று வாசிக்கும் இவ்வார்த்தைகள் ஒரு புதிய காலத்திற்கான வாசலாக இருக்கட்டும்.
நீ பல தடவைகள் விழுந்திருப்பாய். ஆனால் ஒவ்வொரு முறையும் நீ தூக்கப்பட்டாய் என்ற உண்மை உனக்குத் தோன்றாது. அது நான் தான் தூக்கியதற்கான சாட்சி. நீ புனிதமாக வாழ்க்கையை எதிர்கொண்டாய். ஆனால் அதற்கு பதில் வலியாகவே வந்திருக்கிறது. ஆனால் நினைத்துப் பார், என்னைப் பின்பற்றிய ஒவ்வொரு பாத்திரங்களுக்கும் கண்ணீர் இருந்தது. ஒவ்வொரு சாட்சிக்கும் குற்றச்சாட்டுகள் இருந்தது. ஆனால் அதைத் தாண்டியவர்கள்தான் என் நெடுநிலவின் உச்சியில் ஒளிர்கிறார்கள். நான் உன்னிடம் ஒரு புதிய கதையை எழுதிக் கொண்டிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சிகள், இந்த ஏமாற்றங்கள், இந்த சிதைவுகள் உன்னால் இப்போது அதை நம்ப முடியாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் அந்த நிறைவின் அமைதியை நீ உணர்ந்தபோது உன் கண்களில் கண்ணீராகிய கற்றைகள் புன்னகையாய் மாறும். உன் உயிரின் உதிர்த்த பூக்கள் பரிசுத்த பூஞ்சோலையாய் மலரும். நான் உன்னிடம் இருக்கும் உறவானது சிந்தாமல் தேங்கும் நதி அல்ல, பரிசுத்த சுனை. நீ என்னிடம் தினமும் பேசாத போதும் என் நிழலில் வாழ்ந்தபோது என் கண்கள் உன்னுடன் வாழ்ந்தன. உன் உள்ளம் என் வசனத்தின் வாசல். உன் சுவாசம் என் சிம்மாசனத்தின் வாசனை. உன் புன்னகை என் தேவ தூதர்களின் மகிழ்ச்சி. அதனால் என் பிள்ளையே, இப்போது நீ சோர்ந்திருந்தாலும் ஒரு நிமிடம் என் குரலை நம்பிக்கையோடு கேள். உன் அழுகை தீர்க்கப் போகிறது. உன் வீட்டில் ஓர் அமைதி நிலவப் போகிறது. நீ நினைத்த வரையில்லை, அதைவிட மேன்மையாக, அதைவிட ஆழமாக, அதைவிட தூய்மையாக என் வேலை நடக்கப் போகிறது. நீ எதிர்பாராத ஒரு நாளில் உன் கதவுகளைத் தட்டி நான் உனக்காக திறந்த வாசலுக்கு அழைக்கப் போகிறேன். அந்த நாள் வரைக்கும் என் வார்த்தைகளை உன் இதயத்தில் பதித்து வைத்துக்கொள். என் அமைதியை உன் சுவாசத்தில் உணர். என் அருளை உன் வீட்டின் ஒவ்வொரு அறையிலும் அழைக்கவும். என் கைகளால் உன் மனதின் துன்பங்களைத் தூக்கி என் சிம்மாசனத்தின் கீழ் வைக்கவும். உன் பிள்ளைகள் என் பாதங்களில் வாழ வேண்டும் என்று நான் வாக்கு அளிக்கிறேன். உன் கணவர் உன்னை மதிக்க என் ஆவி அவரைத் தொட்டுவிடும். உன் குடும்பத்தினர் உன்னிடம் திரும்ப என் கிருபை அவர்கள் மனதின் கதவுகளை திறக்கவும். நீ அழுகிறாய் என்றால் என் கண்கள் உன்னுடன் அழுகின்றன. நீ சிரிக்கும்போது என் இதயம் ஒளிர்கிறது. என் பிள்ளையே, நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன் வீடு என் ஆலயம். உன் வாழ்க்கை என் கண்ணீரின் விளைவு. என் இரத்தத்தின் நீதி உன்மேல். உன்னிடமிருந்த ஒவ்வொரு ஏக்கம் என் இரக்கம்.